என்ன சார் ராஜராஜ சோழன் இந்து கடவுளாக எப்பவுமே பண்ணிக்கிட்டு ஒரு சூரியனை பார்த்து அப்பப்ப நாய் குறைக்கு இந்து கிடையாதுன்னு சொல்றாங்க சைவம் தனி வைணவம் தனின்னு சொல்லி திருச்சி அவரை பார்க்கறாங்க அதற்கு கவுண்டர் ஆர்குமெண்ட் என்ன நம்ம அதை எப்படி அதை எதிர்கொள்வது அந்த தமிழை பதில் சொல்றேன் எங்க கிராமத்துல ஒரு நல்ல ஒரு கதையை சொல்லுவாங்க ஒரு சூரியனை பார்த்தா அவப்ப நாய் குறைக்கும் நாய் ஒரு பயன் குறைக்கிறது கிராமத்துல சாதாரணமாக பாக்குறோம் அல்லது இப்ப கிராமத்துல புதுசா அந்த கார் வந்துச்சுன்னா அந்த டயரை பார்த்து நாய் குறைச்சிக்கிட்டே ஓடுது நீங்க காரை நிறுத்தி டிரைவர் கீழே இறங்கி நாயை பார்த்து எது குறைச்சேன்னு கேட்டீங்கன்னு வச்சுக்கோங்களேன் அந்த ஆர்குமெண்ட்டை ஜெயிக்க முடியாது இதை வந்து ரொம்ப நாளைக்கு முன்னாடி மெனி மெனி இயர்ஸ் பேக் ஒரு நல்ல ஒரு ஒரு இங்கிலீஷ் ட்ரமாட்டிஸ்ட் ஒருத்தர் ஒரு சின்ன கதை சொன்னாங்க எப்பவுமே பண்ணிக்கிட்டு சண்டைக்கு போயிடாங்க நெவர் ஃபைட் வித் த பிக் பிகாஸ் த மொமெண்ட் யூ ஃபைட் வித் த பிக் த பிக் வில் டேக் யூ டு வர் டிச் த மொமெண்ட் டூ ஓட் டு வர் டிச் நீங்களும் பிக் டிச்சில் போய் எல்லாம் சண்டையெல்லாம் போட்டுவிட்டு நீங்கள் பிக் இட் வெளியே வந்து நான் ஜெயிச்சிட்டேன் அப்படின்னு சொல்லுவீங்க ஏன் பிக் என்ன சொல்லணுமா யூ வாண்ட் பட் என்ஜாய் த ஃபைட் பிக்காஸ் ஐ டூ கியூ டூ மை ஃபேவரட் டீச் அப்படின்னு சொல்லி தமிழகத்தில் பார்த்திங்கன்னா எல்லா விஷயத்திற்குமே ஒரு புதிய விதண்டாவும் உருவாக்கி இருக்கிறோம் என்ன இருந்தாலும் ஒரு விதண்டா இருக்கும் இதே எப்படி அதே எப்படி அது ஏன் வந்து ஸ்கொயர்னா ஏன் நாலு பக்கம் தான் இருக்கணும் அதே ஆறு பக்கம் இருக்கணும் ஸ்கொயர் ஏன் பேர் வச்சாங்க இதெல்லாம் புதிய புதிய விதண்டாவா ஆனால் நம்ம டீம் கடிக்கடி சொல்றோம் எப்போது எல்லாம் திமுக மக்களுடைய அவநம்பிக்கையை சம்பாதிக்கிறதோ அப்பொழுதெல்லாம் திமுகவினுடைய டைவர்ஷன் டாக்டிக் புதுசா ஒரு பிரச்சனையை கிளப்பு திமுக திமுகவுடைய கலை கைவந்த கலை எழுபது ஆண்டுகளாக தமிழக அரசியல் ஒத்து பார்த்தீங்கன்னா திமுக மேல் வெறுப்பு அதிகமாயிருச்சு பீப்புள் ஆர் ஆங்கிரி வித் டிஎம்கே கரப்ஷன் அதிகமாயிருச்சு பீப்புள் ஆர் டாக்கிங்னா உடனே இதை போன்று ஆரம்பிப்பார் இப்பொழுது ஆரம்பிப்பதற்கு ஆரம்பித்திருப்பது அதை போன்ற ஒரு செயல் தான் இது ஏன் எதுக்கு வந்துச்சு இவங்க தான் பொன்னியின் செல்வன் பொன்னியின் செல்வன் படத்துக்கு ட்ரெயிலரை லாஞ்ச் பண்ணுறதுக்கு சீஃப் மினிஸ்டர் கமிட் பண்ணியிருந்தார் சீஃப் மினிஸ்டர் கமிட்டட் டூ லான்ச் ட்ரெயினில் பொன்னியின் செல்வன் நாங்கள் போய் லான்ச் பண்ணுவோம் அப்படின்னு அது நானும் கூட ஒரு மேடை பேச்சில் சொல்லியிருந்தேன் சிஎம்க்கு இதுக்கு தான் நேரம் இருக்குது பொன்னியின் செல்வன் ட்ரெயிலர் லான்ச் பண்ணணும் பையன் வந்து இன்னொரு ட்ரெயிலர் லான்ச் பண்ணணும் அவர்களுக்கு யார் எங்கே இறக்குறாங்க எந்த குழந்தைகளுக்கு பிரச்சனை எந்த பெண்களுக்கு பிரச்சனையும் பார்க்கறதுக்குலாம் சிஎம்க்கு நேரம் இல்லை அவர் கேலண்டர் ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா சினிமா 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 இப்படி தான் இருக்கும் அதுலேயும் கொஞ்சம் எக்ஸ்ட்ரா டைம் இருந்தால் ஷூட்டிங் பண்ணுவார் அப்படின்னு அதன் பின்பு பொன்னியின் செல்வன் ட்ரெய்லருக்கு லான்ச்சுக்கு போகணும் பொன்னியின் செல்வன் வருவதற்கு முன்பு இதை கொண்டாடியவர்கள் திமுக கார் எங்கள் மணிரத்னம் பாருங்கள் ஒரு ஸ்பீச்சில் ப ரெண்டு வருஷத்துக்கு முன்னாடி இங்கே பேசினாரு என்னை வந்து வளர்த்தடுத்தது திமுக இயக்கம் மணில சொன்னார் இவங்க தான் குதிச்சுட்டு இருந்தாங்க கிட்டத்தட்ட ஒரு ஒரு பத்து நாட்களாக குதித்துக்கொண்டு ஆனால் பொன்னியின் செல்வன் வந்ததுக்கப்புறம் இவங்க தான் ஃபஸ்ட்டு ஷோ ஓடி போய் பார்த்தாங்க அந்த சைட்ல எங்கேயாச்சும் அவங்க ஃபோட்டோ வச்சுருப்பாங்க இங்கே ஃபோட்டோ எடுத்துருக்கோம் அந்த ஃபோட்டோ எடுத்துருக்கோம் அவர் ஃபோட்டோ எடுத்துருக்கோம் பொன்னியின் செல்வன் வந்த பிறகு எல்லாம் வெளியே வந்த அந்த ஐடியாலஜிஸ்ட் என்ன சார் ராஜராஜ சோழன் இந்து கடவுளாக கட்டிட்டாங்க இது புதிது அதனால இது பார்த்தீங்கன்னா அவங்களுடைய பியூர் டைவர்ஷன் ஆகிட்டாங்க இதுக்கு நீங்க என்ன வேணாலும் பதில் சொல்லலாம் கன்வின்சிங்கா சொல்லலாம் நம்ம அனைவருக்குமே தெரியும் அந்த சோ அவர்கள் கொடுத்த பதிலை விட சிறந்த பதில் அது கிடையாது ஃபர்ஸ்ட் குப்புசாமி இருந்தா குப்புசாமி பட் ரெண்டாவது குபுசாமி வரும் பொழுது அந்த குப்புசாமிக்கு ஒரு அடையாளத்தை நீங்கள் ஏற்படுத்தி கொடுக்க வேண்டிய கட்டாயத்தை வெறுமன் குப்புசாமின்னு சொல்லணும் அதே வெறுமண்ட்ல மூன்றாவது குப்புசாமி வரும் என்ன சொல்லுவீங்க வெறுமண்ட்ல இந்த ஸ்ட்ரீட்னுடைய குப்புசாமின்னு சொல்லுவீங்க ஸோ அப்படித்தான் ஒரு இனம் என்பது இப்போ எவல்யூஷன் அது வரும் ஒரு ஹிந்து மதம் என்பது எப்படி வந்துச்சு தே சாமி விவேகானந்த அவரோட பெட்டராக யாருங்க சொல்ல முடியும் எயிட்டீன் நைன்டி த்ரீ இதே அமெரிக்காவுக்கு வந்தார் சிகாகோவுக்கு வந்தார் அவருடைய பேச்சில் என்ன சொல்லியிருப்பார் பத்தொன்பதாவது ஆளாக விவேகானந்தர் பேசுகிறார் விவேகானந்தருக்கு முன்னாடி எயிட்டீன் பீப்புள் ஆஃப் ஸ்போக்கன் எயிட்டீன் ரிலீஜியஸ் லீடர்ஸ் ஆஃப் ஸ்போக்கன் பேச்சில் ஆரம்பிக்கிறார் நான் ஹிந்து என்கின்ற வார்த்தை இங்கே பயன்படுத்த போவது கிடையாது மதம் அடிப்படையில் ஐ ஐ நாட் ஹிந்து அஸ் அஸ் ரிலீஜன் பட் சிங்கிள் ஸ்பீக்கர் பிஃபோர் த கால் கால் யூ செல்ஃப் பிராக்டிஸ் தென் சே கம் ஃப்ரம் தி இது ஒரு வாழ்வியல் முறை ச வே ஆஃப் லைஃப் இது ஒரு எவொல்யூஷனரி மெக்கானிசம் ஒரு வே ஆஃப் பிடித்தான் பட் இந்த வே ஆஃப் லைஃப் ஒரு கோட்பாடாக எப்பொழுதுமே நான் அடைக்கப் போவது புதுவே கிடையாது உண்மைதான் ஈஸ்ட் இந்தியா கம்பெனிக்காரன் தான் கோட்பாடு பிடிக்கும் அதன் முன்னாடி கோட்பாடு இல்லை இட் வாஸ் ஆல்வேஸ் ச வே ஆஃப் டே த ஹிந்து என்பது ஒரு மதமாக அடையாளப்படுத்தப்படாமல் வே ஆஃப் லைஃப்பாக ஹிந்து சம்பர்ச்சி பிரிட்டிஷ்காரங்க ஒரு ஒரு பாக்ஸுக்குள்ள பார்த்தோம் ஹிந்து இப்படி சிறு சிறு கடவுள் கடவுள் பெரிய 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 தெய்வங்கள் தெய்வங்கள் அவங்க அந்த அடைக்க ஏழாம் வந்த இஸ்லாம் தன்னை அடைத்து அடைத்துவிட்டு இது மதம் என்கின்ற கோட்பாடு இரண்டாம் நூற்றாண்டுல வந்த கிறிஸ்டானிட்டி நீங்க எல்லாம் அடைச்சனால வேற வழியில்லாம ஹிந்து என்கின்ற வாழ்வியல் நெறியும் ரிலீஜன் என்கின்ற பாக்ஸுக்குள்ள நீங்க அடைச்சிட்டீங்க ராஜராஜ சோழன் ஆயிரம் ஆண்டுகள் பின்னோக்கி போகும் ராஜராஜ சோழன் அவர்கள் வாழ்ந்த காலத்துல போகும் நான் சமீபத்தில் இலங்கை சென்ற பொழுது அங்க ஒரு நண்பர் சொன்னார் அண்ணா நீங்க ராஜராஜ சோழன் அவர்களுடைய வம்சம் வச்சு சிவன் கோயிலுக்கு வந்து நீங்க கும்பிடணும் ஜப்னால இருந்து இருநூறு கிலோமீட்டர் கீழே இருக்கு நீங்க வாங்க கூட்டிட்டு போனா கேத்தீஸ்வரம் அப்படிங்கிற இலங்கையில் இருக்கக்கூடிய ஐந்து பஞ்ச ஈஸ்வரத்தினுடைய ஒரு அதுக்கு மோடிஜி அவர்கள் நூற்றி முப்பது கோடி இலங்கை ரூபாய் கொடுத்து அந்த கோயிலை ஃபுல்லாக நாம் புனரமைச்சு இலங்கை மக்களுக்கு திருப்பா கொடுத்துருக்கோம் சமீபத்தில் கும்பாபிஷேகம் நடந்துச்சு ஸோ லிங்க வழிபாடு கேதீஸ்வரத்தில் இந்தியாவே டேலண்ட் நம்ம எம்பசி மூலமாக செய்திருக்கோம் இதனுடைய மொத்த அடையாளம் பார்த்திங்கன்னா ஒரு வாழ்வியல் நெறி அப்படிங்கிற ஒரு எக்ஸாம்பிளுக்கு ராஜராஜ சோழன் அவர்களுடைய ஒரு ஒரு அரசாட்சியுமே சாட்சியாக இருக்கும் அதைத்தான் நாம் சொல்றோம் நாம ராஜராஜ சோழன் அவர்கள் வந்து ஹிந்துனா கோயிலுக்கு போன்னு சொன்னாரு ராஜராஜ சோழன் வந்து நீ பூஜை பண்ணுன்னு சொன்னாரு காலைல சூடத்தை ஏத்தணும்னு சொன்னாரு அதை யாரும் சொல்லவில்லை அதுல ரொம்ப அற்புதமா வந்து ஒரு காலத்துல ஆழ்வார்கள் நாயன்மார்கள் இருந்திருக்கின்றார்கள் அவர்கள் எல்லாருமே ஒரு கோட்பாட்டில் இருந்திருக்காங்க ஆழ்வார்கள் என்று சொல்லக்கூடியவர்கள் சிவனையும் வழிபட்டிருந்திருக்கிறார் நாயன்மார்கள் என்று சொல்லக்கூடியவர்கள் விஷ்ணுவையும் வழிபட்டிருந்திருக்கிறார்கள் யாரையும் தரமாக அவர்கள் சொல்லவில்லை பட் வேறு வேறு காலகட்டத்திலே இதை வைத்து சமய வரைமுறையை அடுத்த கட்டத்திற்கு எடுத்து சென்றது ஒரு இது ஒரு புத்தகத்தை படித்து இந்து மதத்தை யாருக்கும் புரிய வைக்க முடியாது காரணம் இது ஒரு கோட்பாடு கிடையாது ஒரு இந்து வாழ்வியல் முறையை புரிய வேண்டும் என்றால் அந்த வாழ்வியல் முறையிலே வாழ வேண்டும் வாழ்ந்தால் மட்டும்தான் இந்து வாழ்வியல் முறை புரியும் குடும்பம் யாருமே வாழ கமலஹாசன் அவர் அவரே ஒரு இன்டர்வியூல சொல்றார் நான் ஒரு கிறிஸ்டியன் மிஷினரி ஆர்கனைசேஷனுக்கு வேலை பார்த்தேன் அப்படிங்கிற அவர் சொல்றாரு ஸோ இந்து வாழ்வியல் முறையில் வாழாத நீங்கள் யாருமே இந்து வாழ்வியல் முறையை பற்றி பேசுவதற்கு என்ன தகுதி உங்களுக்கு நீங்க அந்த மாதிரி வாழ்ந்திருக்கீங்களா விரதம் இருந்திருக்கீங்களா பெரியவங்களுக்கு விட்டு கொடுத்து வாழ்ந்திருக்கிறீங்களா பஞ்சபூதங்களுக்கு ஆராதனை செய்திருக்கீங்களா கிறிஸ்தவ மதம் என்ன சொல்லுதுங்க நேச்சர் God has created to created you to enjoy nature. இது பைபிளினுடைய மிக ஆதாரமான ஒரு வார்த்தை எல்லா நேச்சர் உனக்கு தான் கலிபோர்னியால அது ஓடுதா கொண்டு சாப்பிட்டு இது ஓடுதா கொண்டு சாப்பிட்டு அங்க ஓடுதா கொண்டு சாப்பிட்டு பிகாஸ் காட் ஹஸ் கிரியேட்டட் தி நேச்சர் ஃபார் யுவர் என்ஜாய்மென்ட் இந்து மதத்துல என்ன சொல்றாங்க வாழ்வியல் தெரியல ஆண்டவன் உன்னை இயற்கையோடு சேர்ந்து இயற்கையோடு வாழுவதற்கு உருவாக்கி இருக்கின்றான் இந்த இரண்டு மதத்தினுடைய பண்டமெண்டல் டிஃபரன்ஸ் இங்கேயே வந்துடும் அப்ப இயற்கையில் இருக்கிறது எதுவுமே நீ அழிக்க முடியாது எல்லா மிருகங்களையும் நீங்கள் வேட்டையாட முடியாது இயற்கை வளத்தை உன்னுடைய சாட்டிஸ்பாக்ஷனுக்காக நீ பெரிய பெரிய வீடுகள் பெரிய பெரிய காருக்காக நீ வாழ முடியாது அதனால் இந்த மாதிரி தமிழகத்தில் நிறைய அந்த மாதிரி விதண்டாவாதங்கள் பேசிக்கொண்டே இருப்பார் நாம் சில நேரத்தில் பதில் சொல்லக்கூடாது ஏன்னா இது பதில் சொன்னீங்கன்னா மறுபடியும் அடுத்த கேள்வியை கொண்டு வருவோம் ஏன்னா ராஜராஜன் அவர் அவர்களை அவமானப்படுத்த வேண்டும் என்கின்ற நோக்கம் உங்களுக்கு இருக்குன்னா என்ன வேலை சொல்லணும் ராஜராஜ சோழன் சமஸ்கிருதத்தை போத்தினார் அப்படின்னு முன்பு ஒரு பத்து ஆண்டுகளுக்கு முன்பு ஒரு பிரச்சனை வச்சா சமஸ்கிருதத்தை அவர்தான் தான் போத்தினார் சரியப்பா இவ்வளவு நீ பேசுறீங்க சமஸ்கிருதத்தை போத்தினாரு அவர் தான் வந்து சமஸ்கிருத வழிபாடு முறையை கொண்டு வந்தார்லாம் நீ கதையெல்லாம் பேசுற ராஜராஜ சோழன் காலத்துல இன்னைக்கு நாம செய்கின்ற ஐயாயிரத்திற்கு மேல டேம கட்டியிருக்காரு அதை பத்தி பேச மாட்டேன் அவர் வந்து தஞ்சை பெரிய கோவிலை கட்டவில்லை தஞ்சை பெரிய கோவிலை கட்டி முடித்த பிறகு தஞ்சை பெரிய கோவிலை எப்படி பாதுகாப்பது என்பதற்காக ஒரு வரைமுறை கொண்டு வந்தார் ஆடு வாங்கி கொடுத்தார் ஆறு ஆடுகள் நீ வைத்திருக்கலாம் அந்த ஆறு ஆடு குட்டி போட்டுச்சுன்னா அடுத்து அந்த குட்டியை நீ யாரு கொடுக்கணும் அந்த ஆட்டிலிருந்து வரக்கூடிய பால் அந்த பாலிலிருந்து வரக்கூடிய நெய் அந்த நெய்யை நீ கோயிலுக்கு எப்படி கொடுக்க வேண்டும் இது எல்லாம் வகுத்தார் இது எல்லாம் சிஸ்டமைஸ் பண்ணார் நீங்க ஆயிரம் ஆண்டுகள் கழித்து தஞ்சை பெரிய கோவில் நினைத்திருக்குன்னா ராஜராஜ சோழன் தஞ்சை பெரிய கோயில மட்டும் கட்டலி அதன் பின்பு ஒன்றொன்றையும் இந்து வாழ்வியல் நெறிப்படி வடிவமைத்து கொடுத்தார் அந்த காலத்துல ஆறு கோட்டு ஆறு ஆடு இருக்கும் இன்னைக்கு நம்ம ஆடு கொடுத்தோம் தமிழ்நாட்டில் இன்னைக்கு ஆடு கொடுக்கும் குறிப்பாக ஜெயலலிதா அம்மையார் அவர்கள் ஆடு கொடுத்தாங்க எதுக்குன்னா ஆடு வாங்கினீங்கன்னா ஐ கேன் பிரிங் பீப்பிள் அவுட் ஆஃப் பாவர்டி ராஜராஜ சோழன் இப்ப கொடுத்தாரு ஆயிரம் ஆடு இருக்கும் அதை பத்தி பேச மாட்டாங்க வெல்ஃபேர் எக்கனாமிக்ஸ் இன்னைக்கு நீ சொல்றேன் ராஜராஜ சோழன் தௌசண்ட் இயர்ஸ் பேக் அட் வெல்ஃபேர் அதை பத்தி பேச மாட்டேன் ஏன்னா ராஜராஜ சோழனை பொறுத்தவரை அது அனைத்துமே இந்து வாழ்வியல் நெறியினுடைய அடிப்படை என்பதை உணர்ந்திருந்தான் இது இந்து வாழ்வியல் நெறியினுடைய அடிப்படை அதை தாண்டி போன எங்க போனாலும் கூட அந்த வாழ்வியல் நெறியை கடைபிடித்தார் ஜாவால இருந்து சுமத்ரா ஆனா இன்னைக்கு உங்க பேசுற பேச்சு நீ ராஜராஜ சோழனை ஒரு கோட்பாட்டுக்குள் அடைக்க முயற்சி அது தமிழ் நாங்களும் அதே இன்னைக்கும் நான் பல இடத்துல சொல்லியிருக்கேன் ஹிந்து இஸ் நெவர் அழைக்க Hindu is a ஆஃப் லைஃப் இது ரிலீஜனை தாண்டியது அனைத்தையும் உள்வாங்கக்கூடியது இன்னும் ஒரு படி மேல போனா நமக்கு சில சில நண்பர்கள் உணர்ந்தவர்கள் சொல்லுவார்கள் A a Muslim can be a good Hindu a Christian can be be good Hindu. Hindu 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 Hindu. Hindu Hindu. Hindu Muslim is a religion, Hindu is a religion. How can you say a Muslim can be a good Hindu? No. When we call Hinduism as a way of life, essentially if you practice your religion in that way of life,

முதன் முதலாக எழுபத்தி ஏழு அறுபத்தி ஏழுக்கு பிறகுதான் தமிழ்நாடே வந்துச்சு அப்படிங்கிற மாதிரி எழுபது ஆண்டுகளாக பேசியவர்கள் இரண்டாயிரம் ஆண்டுகளாக தமிழ்நாட்டை காட்டுறான் தமிழ்நாடுனா என்ன இரண்டாயிரம் ஆண்டுகள் சோழர்கள் எப்படி பாண்டியர்கள் எப்படி கடல் தாண்டி எப்படி இத்தனால நீ பேச டெக்ஸ்ட் புக்ல இல்லையே நம்ம குழந்தைகள் அதை படிக்க முடியல சோழர்களை பத்தி டெக்ஸ்ட் புக் இல்லை பாண்டியர்களை பத்தி இல்ல அவருடைய பெருமைகளை பத்தி கிடையாது எதுவுமே இல்லை தஞ்சை பெரியகோரை பத்தியே நீ புக்கில் எழுதுவேன் ஆனா இன்னைக்கு திடீர்னு என்ன திடீர் பாசம் அப்ப திமுக காரங்க இப்ப புதுசா இன்னொன்னு ஆரம்பிச்சிருக்காங்க நாங்களும் இந்து தான் அப்படின்னு நாங்களும் இந்து தான் இது எப்படி இருக்கிறாங்க அவரு இந்த இங்கிலீஷ் டிராமாட்டிஸ் சொன்ன மாதிரி பன்னியோட சண்டை போட்டு நம்ம ஜெயிக்கலாம் ஆனா ஒரே வருத்தத்துக்குரிய விஷயம்னா பண்ணி வந்து சொல்லும் நான் உடைய சாக்கடை கழுத்துட்டு போனேன்ல அப்ப நான் தானே ஜெயிச்சேன் அதனால தான் நிறைய நண்பர்களை சொல்லுகின்றேன் இக்னோர் அன்போ